குக்கரி சேனல பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் வாங்குவே இதயம் இதயம் இந்த பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் காலை வணக்கங்கள் எங்க இன்னைக்கு நான் வந்தது வந்து என்ன மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார் அதே மாதிரி தைலாபுரம் தோட்டம் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும் பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியில் ஒரு பாண்டிச்சேரி சாலையில் தனி வீடாக இருக்குது தைலாபுரத்தில் ஆக மருத்துவர் ஐயா அவர்களுக்கு கூடுதல் பாதிப்பை வந்து மூணு மூணு ஆறு போலீஸ் தான் இருக்காங்க பத்தாவது மெட்டல் டிரெக்டரில் ஏன்னா தினசரி ஐநூறுக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் அங்கே வந்து போகிறார்கள் அவர்களையும் ஒரு பரிசோதிப்பதற்காக மெட்டல் ரேட்டர் கருவி வேண்டும் என்று சொல்வதற்காக நம்முடைய மாண்பு அன்புக்குரிய நம்முடைய உயர்தர தலைமைச் செயலாளர்களையும் உயர்தர உள்துறை செயலாளர்களையும் சந்தித்தோம் டிஜிபியும் சந்தித்து மனு கொடுக்கிறோம் எப்படின்னா இது வந்து மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பாதுகாப்பு என்பது மிக மிக முக்கியமானது அவர் வந்து அவருடைய உயிருக்கும் உடமைக்கும் அச்சுறுத்தல் இருப்பதாக கருதுகிறோம் ஆன காரணத்தினால தான் அந்த பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்டு நம்முடைய தலைமைச் செயலாளத்துக்கு மனு கொடுத்துருக்கு இதான் செய்தி வேறதில்ல இருந்து சார் இப்போ இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு இருக்கிற நிலைமையில உங்களுக்கு தெரியும் எங்களுடைய சேலம் மாவட்டத்தை ஒரு உதாரணத்துக்கு எடுத்துருக்கணும் சேலம் மாவட்டத்தில் ஐந்து இடத்துல நாங்கள் வழக்கு கொடுத்துருக்குறோம் மிரட்டல் உள்ள வந்து அடிக்கிறாங்க உதைக்கிறாங்க வெட்டம் குத்துறன்னு சொல்கிறாங்க இப்போ இதே பார்த்து உங்களுடைய ஃபேஸ்புக்லேயே போய் பாருங்கள் உங்களுடைய லைவ்லேயே கீழே போய் பாருங்கள் அது எல்லாம் மிரட்டுவாங்க வெட்டண்டா குத்துறண்டா ஆவண்டா ஆச்சா போச்சாங்க ஆபாசமாக அதாவது ஒரு நாகரீகங்கிட்டு தரங்கட்ட ஒரு கூட்டம் மருத்துவர் ஐயாவை

அதற்கடுத்து இப்போ கட்சியை முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஐயா தோங்கினார் முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஆண்டுகள் முன்பு ஐயா தோங்கினார் அமைப்பு நூறு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது மருத்துவர் ஐயா அவர்களே தலைவர் ஐயாவை தவிர அன்புமணி அவர்களோ அங்கே இன்னைக்கு வந்து பாலு அவர்களோ மூணு சட்டமன்ற உறுப்பினர்களோ கட்சியின் அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கும் கட்சிக்கு எந்த விதமான இல்லை அண்ணன் அன்புமணி அவர்களை பொறுத்தவரையிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய செயல் தலைவராக மருத்துவையை நியமித்தார் அடுத்து அவர் மீது பதினாறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டது ஒழுங்குடு குழு அதை விசாரித்தது விசாரித்து ஐயாவடத்தில் அறிக்கை கொடுத்தார்கள் அதிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவிகள் உள்பட அனைத்து பொறுப்பினர் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அண்ணன் அன்புமணி அவர்களும் மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களும் பாலுவெல்லாம் அதுக்கு முன்னாடியே நீக்கிட்டேன் அவங்க வந்து சொல்கிறதுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை இப்போ பாருங்கள் பீகாரில் இன்றைக்கி காலைல கூட ஒரு கடிதத்தை கூட கொடுத்துதான் சொன்னாங்க பத்திரிக்கையாளர்கிட்ட பீகாரில் பாட்டாளி முயற்சி உங்ககிட்டே விட்டுறாங்க பத்திரிக்கை தொலைக்காட்சி நண்பர்களை நீங்களே சொல்லுங்கள் நியாயத்தை சொல்லுங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியும் பீகாருக்கு எதாவது சம்மந்தம் இருக்கா எதாச்சும் சம்மந்தம் இருக்குதா தேர்தல் ஆணையத்தை பாட்டாளி முகர்ச்சி பீகாரிலே சந்திலே போட்டியிடுகிறோம்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை உண்மைக்கு மாறான ஒரு தகவலை கொடுத்து அந்த கடிதத்தை பெற்றிருக்கிறாங்க அந்த கடிதத்தை எப்படி பெற்றிருக்காங்கன்னா தலைவர் பாடல் மகிழ்ச்சி அது எந்த கருத்து இல்லை அதுமாதிரி ஒருத்தர் ஐயா தான் நூறு சதவீதம் அந்த எங்களுடைய கட்சியினுடைய அலுவலகம் அறுபத்தி மூணு நாட்டு முத்து தெரு அந்த அறுபத்தி மூணு நாட்டு முத்து தெருவை இவங்களாம் ஒரு நடந்து முனைந்த பொதுக்குழுவில் இதுக்கு முன்னால் நடந்த பொதுக்குழுவில் ஏதோ ஒரு புதுசாக ஒரு தீர்மானத்தை போட்ட மாதிரி போட்டு அந்த அலுவலகத்தை மாற்றிருக்கிறாங்க அது முழுக்க முழுக்க தவறு அறுபத்தி மூணு நாட்டு முத்து நாக்கிழந்தான் பாட்டாளி அமைச்சர் அலுவலகம் பத்து திலக்தர் என்பது அண்ணன் அன்புமணி அவர்கள் வசிக்கக்கூடிய வீடு நாள் வச்சாரு இப்போ ஏசிஆருக்கு போயிட்டார் அவர் வசிக்கக்கூடிய வீடு ஆக அவர் வீட்டுக்கு முகவரியை மாற்றி போலியாக ஆவணங்களை கொடுத்து மாற்றியிருக்கிறார்கள் அதே மாதிரி தேர்தல் ஆணையத்தில் பெற்ற கடிதமும் தலைவர் பாட்டாளி மகிழ்ச்சி தான் தலைவர் பாட்டாளி கட்சி மருத்துவர் ஐயாவின் தலைவர் அவருக்கு தான் அந்த அதிகாரம் ஆனால் காரணத்தினால எங்கள் மேலே கடிதம் கொடுக்கறதுக்கோ நடவடிக்கை எடுக்கிறது எந்த விதமான அதிகாரமும் அவர்களுக்கு இல்லை அதான் ஐயா நே சொல்லிருக்காங்க பாட்டாளி மகிழ்ச்சி என்பது மருத்துவ ஐயா தலைமையிலானது அவர்கள் ஒரு கூட்டம் ஒரு குழு அவ்வளோதான் அப்போ இன்னைக்கு பார்த்தாங்களா நானும் பார்த்துடுறேன் ஆமாம் ஆமாம் சார் கட்சியை விட்டு நீக்கப்பட்ட ஐம்பது சட்டமன்ற சட்டமன்றும் தலைவர் மருத்துவ ஐயா அவர்கள் அவரை கட்சி அவங்கள கட்சியை விட்டு நீக்கிட்டார் பொதுக்குழு அதுக்கு அங்கீகாரம் கொடுத்துருச்சு கட்சியை விட்டு எல்லாத்தையும் நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்களோடு எந்த தொடர்பு வச்சுக்கொள்ளக்கூடாதுன்னு கொடுத்துட்டாங்க அந்த அடிப்படையில் நாங்கள் அவங்க கூட எந்த தொடர்பு வச்சுக்கிறதில்ல ஐயா அவரோட உத்தரவு தான் செல்லும் அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியும் சம்பந்தமும் இல்லை கட்சியினுடைய சட்டப்பேரவை குழுவினுடைய தலைவர் ஆனால் ஜி கே அம்மணி அவர்கள் தான் கொரோடா நான் தான் இப்போ போய் பார்க்க போறேன் போய் பார்த்து அவர்கிட்ட பேச போறேன் எங்க அவரே அவருக்கும் பாலுக்கும் கட்சிக்கு என்ன சம்பந்தம் பாலு இருந்து நீக்கப்பட்டு மூன்று மாதம் மூன்று மாதம் ஆயிடுச்சு அவரை நீக்கின பின்னாடி இந்த அப்புறம் கோபு உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் கோபு இவரை தான் சமூக நீதி பேருடைய தலைவராக மருத்துவ நியமித்திருக்கிறார் நியமித்திருக்கிறார் இப்படி இருக்கும்போது அவர் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார் அவருக்கும் இந்த கட்சியை பற்றி பேசுகிறதுக்கு எந்த விதமான அடிப்படை தகுதியே அவருக்கு இல்லை அவர் வந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்து மறுமலச்சு திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு போயிட்டு இன்னமும் பல்வேறு கட்சிகள்லாம் சந்திச்சுட்டு யாரும் அவர் மதிக்கலை அண்ணன் மாவீரன் குரு அவர்களை பிடிச்சி அவர் ஊருக்காரங்கிறனால நம்ம பாட்டாளி முயற்சி வந்து இணைந்தார் சும்மா அவகன்று சீன் போட்டு பத்திரிகையில் பேட்டி கொடுத்து அவர் தன்னை ஒரு முன்னிலைப்படுத்தி கொண்டார் எங்களை மாதிரி எங்களை மாதிரி மாணவர் பருவத்தில் டவுசர் போட்டு கட்சிக்கு வந்தவன் டிராயர் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பாட்டாளி மகிழ்ச்சியில் நான் வன்னியர் சங்கத்தில் வந்தவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு நாலு ரூ நான் தான் சொல்லியிருக்கேன் நால் ரோடில் மருத்துவர் ஐயாவர்கள் ரெண்டு கண்ணு என்னை அழைத்து ஈர்த்ததுனால நான் கட்சிக்கு வந்தவன் இன்று உரையில் கொள்கை மாறாமல் மருத்துவர் ஐயாவையின் கடவுள் மருத்துவர் ஐயாவையின் தலைவன் என்று நிரந்தரமாக உயிர் உள்ளவர்களை வாழக்கூடிய அவன் கேட்டு வாழக்கூடிய அவன் நான் தான் கொறடா ஐயா சொல்லுவார்கார் நான் தான் கொறடா கடிதம் கொடுத்துருக்காருல்ல ஐயா த செயலாளர் கடிதம் கொடுத்துருக்காரு நான் தான் பாட்டாளி முக்சியோட கொறடா உத்தரவு கட்சி விட்டு நீக்காச்சுங்க கட்சியை விட்டு நீக்காச்சு கொரோடா உத்தரவு நாங்கள் கொடுப்போம் கொரோடா உத்தரவு கொடுப்போம் அவங்க கட்சியை விட்டு நீக்க எம்எல்ஏ கட்சியை விட்டு நீக்காச்சுங்க மாமல்ல சின்னத்தில் போட்டிட்டு இருக்கிறாங்க அது அவங்களுடைய பதவியே பறிக்கிறதுக்காக நீதிமன்றத்தில் நாங்கள் போகிறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது அது ஐயாட கலந்து சட்ட வல்லுநர்களோடுல கலந்து முடிவுண்ணு நன்றி